உங்களோட கூட இருக்கிற நல்ல இயேசு கிறிஸ்துவனுடைய இனிய நாமத்தினாலே உங்கள் யாரையும் வாழ்த்துக்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் தேவனுடைய கிருபையும் சுகமும் பலனும் பாதுகாப்பும் நிறைந்த நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் எழுதினதான சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இயேசு சொன்ன வார்த்தை. இயேசு கிறிஸ்துவானவருடைய வார்த்தைக்கு மறுமொழி சொல்லும் முகமாக அல்லது விவாதத்துக்கு வரும்படியாக சிலர் வருகிறார்கள். பரிசேயர்கள், வேதபாரகர்கள், சதுசேயர்கள், யூதர்கள் என்று சொல்லி சில குழுக்கள் இயேசு கிறிஸ்துவானவருக்கு முன்பதாய் வருகிறார்கள். இயேசு கிறிஸ்துவானவருடைய கேள்விகளுக்கு அவர்கள் மறுமொழி அளிக்கிறதாகவும் அவர்களுடைய கேள்விகளுக்கு இயேசு கிறிஸ்துவானவர் மறுமொழி அளிக்கிறதாகவும் இந்த அதிகாரம் இதுவரைக்கும் வந்து கொண்டிருக்கிறது. அதில் இயேசு கிறிஸ்துவானவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், நான் எனக்கு மகிமை தேடுகிறதில்லை, அதை தேடி நியாயம் தீர்க்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி. நியாயம் தீர்க்கிற ஒருவர் இருக்கிறார். இந்த நியாயம் அல்லது நீதி, நீதி செய்கிறவர், இந்த நீதி என்கிறதான வார்த்தை இந்த வருட ஆரம்பத்திலிருந்து எனக்கு பேசப்பட்டு கொண்டு வருகிறதான அல்லது மீண்டும் மீண்டுமாக உணர்த்தப்படுகிற தேவன் இடைப்படுகிற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. தேவனிடத்தில் கிருபை பெற்ற தேவ ஜனமே, தேவன் நீதி செய்கிறவர், தேவன் நியாயம் தீர்க்கிறவர். அவருடைய நீதி எனக்கு வருத்தத்தை கொடுக்கலாம் அல்லது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம், ஆனால் அது நீதியாக இருக்கும். அது சரியான ஒரு காரியமாக இருக்கும். நீதி என்பது எல்லா நேரங்களிலும் எனக்கு அல்லது உங்களுக்கு அல்லது ஒவ்வொருவருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறதாக, ஆறுதலை கொடுக்கிறதாக, சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்காது. அது நீதி என்பது நிமித்தமாக பிழை என்றால் பிழை, சரி என்றால் சரி, தவறு என்றால் தவறு, அதற்கு தண்டனை என்றால் தண்டனை, மன்னிப்பு என்றால் மன்னிப்பு. அது எல்லா நேரங்களிலும் எங்களுக்கு சாதகமான ஒரு காரியமாக இருக்க மாட்டாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் நீதியுள்ளவர். தேவன் நீதியுள்ளவர் என்பதிலே பல காரியங்கள் அடங்குகிறது. என்னை நியாயம் தீர்க்கிறவர் அவர், என் எனக்கு நீதி செய்கிறவர் அவர். உங்கள் ஒவ்வொருவருக்கும் நீதி செய்கிறவர் அவர், நியாயம் தீர்க்கிறவர் அவர். நியாயம் தீர்க்கிற ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாளிலே அவர் நீதிபதியாக சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீதி செய்கிறவராய் காணப்படுகிறார். நாங்கள் செய்த நன்மைக்கான நீதியும் கிடைக்கப் போகிறது, எங்களுடைய தவறுகளுக்கான நீதியும் கிடைக்கப் போகிறது. தேவன் நீதி உள்ளவர்.
அந்த நீதி ஒரு நாளும் மாற மாட்டாது. அவர் நீதி உள்ளவர் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள அல்லது இந்த உலகம் அறிந்து கொள்ள ஒரு நாள் வரப்போகிறது. அந்த நாளிலே எங்களுடைய நீதி விளங்கப் போகிறது. அவருடைய நியாய தீர்ப்பு, நியாயம் தீர்க்கிறவர் அந்த தீர்ப்பை எங்களுக்கு சொல்ல போகிறார். அவருக்கு முன்பதாய் இருக்கிறதான பொழுது நாங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க போகிறோம், எங்களுடைய வார்த்தைகளுக்கு, எங்களுடைய கிரியைகளுக்கு, எங்களுடைய எல்லா காரியங்களுக்குமான தீர்ப்பு அன்றைக்கு வழங்கப் போகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே உடனடியாக உடனடியாக அவ்வப்போது தண்டனைகள் கிடைத்த காலம் ஒரு காலம் உண்டு. அந்த காலத்திலே வாழ்ந்த மனிதர்கள் தவறு செய்தால் உடனடியாக தண்டனை வழங்கப்பட்டது. இன்றைக்கு கிருபையின் காலம் என்று நாங்கள் சொல்லுகிறது நிமித்தமாக இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அந்த கிருபையின் நாட்களை தொடங்கி வைத்தார். அந்த கிருபையின் நாட்கள் இன்றைக்கு எங்கள் மத்தியில் இருக்கிறது நிமித்தமாக, அந்த கிருபையின் நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நிமித்தமாக தண்டனை எங்களுக்கு உடனடியாக கிடைக்கிறதில்லை. எனவே அதை மனுஷன் துஷ்பிரயோகம் பண்ணுகிறவனாக அல்லது அதை பயன்படுத்தி கொள்கிறவனாக, தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறவனாக இன்றைக்கு மனிதன் காணப்படுகிறான். எனவே தவறுகள் இன்றைக்கு பெருகி போய் கொண்டிருக்கிறது. தேவனுடைய சமூகத்திலே கூட தவறுகள் இன்றைக்கு பெருகி கொண்டு போய் கொண்டிருக்கிற காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே தேவனிடத்தில் கிருபை பெற்ற தேவஜனமே, அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் நீதி நீதி உள்ளவராயிருக்கிறார். ஒவ்வொரு மணித்தியாலங்களிலும் நீதி உள்ளவராயிருக்கிறார். ஒவ்வொரு செகண்ட்களிலும் அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார். ஒவ்வொரு காலங்களுக்கும் நீதி உள்ளவராயிருக்கிறார். எனவே உங்களுடைய வாயின் வார்த்தைகளிலிருந்து, உங்களுடைய செய்கைகள், எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் நாங்கள் தேவனுடைய நீதிக்கு முன்பதாய் நிற்க வேண்டியிருக்கிறது என்பதை நினைவுபடுத்துகிறவர்களாக, அந்த நினைவு எங்களிடத்தில் இருக்கிற வண்ணமாக நாங்கள் பேசுவோமேயானால், கிரியை செய்வோமேயானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள முடியும். எங்களுடைய குடும்பத்தை காத்துக்கொள்ள முடியும். இதனால் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.